ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். Happy Sunday, good morning. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, சமையல் வீடியோவில் இடியாப்பம் வச்சு ஒரு லெமன் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து மல்லாட்டை, கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு, கடுகு, ஒரு லெமன், பச்சை மிளகாய் ஒரு 3, கறிவேப்பிலை, கொத்தமல்லி. இடியாப்பம் நார்மலாக பிழிஞ்சு இதை மாதிரி எடுத்து வச்சுங்க. இடியாப்பம் பால் பிடிக்காதவங்க இதை மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். இடியாப்பம் நல்லா ஆற வச்சு இதை மாதிரி உதிர்த்து வச்சுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வானல் வச்சுடுங்க. வானல் வச்சுட்டு வானல் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு பொரிஞ்சு வந்தோடனே கொஞ்சம் உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்த பருப்பு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கொஞ்சம் மல்லாட்டை வச்சுருந்த பாருங்க, அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மூணு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க, பொன்னிறமாக ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், கொஞ்சம் கறிவேப்பிலை தழை அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை தழை வந்து நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா அது கடலைப்பருப்பு உளுந்த பருப்பு மல்லாட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இதை பொரிஞ்சு வந்து கடுகு சேர்த்தா கடுகு சீக்கிரம் பொரிஞ்சிடும், இல்லை தீஞ்சிடும். அதனால தான் நான் அப்புறமா போடுவேன். அப்புறமா வந்து பச்சை மிளகா வச்சுருந்தேன் பாருங்கள், அதை கீறிட்டு இதுமாதிரி போட்டுங்க. நல்ல பொன்னிறமாக ஆகட்டுங்க, ரொம்ப தீயக்கூடாது, நல்லா இருக்காது. கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க அந்த டைமில். அப்புறமா அந்த ஒரு லெமன் வச்சுருந்தேன் பாருங்கள், அதை இதை மாதிரி பிழிஞ்சு இங்கே ஒரு கிண்ணத்தில், சின்ன கிண்ணத்தில் பிழிஞ்சிடுங்க. ஏன்னா அதில் கொட்டை இருக்கும், கொட்டை வாயில் பட்டுச்சுன்னா கசப்பாக இருக்கும். அதை எடுத்து போட்டுட்டு அந்த லெமன் தண்ணியை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். இடியாப்பம் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் வீட்டில், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த லெமன் தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். லெமன் வந்து ரொம்ப ஊற்றிட்டு கொதி வரக்கூடாது, ரொம்ப கசக்கும். அப்புறமா கொஞ்சம் ஒரு கொதி வந்தோடனே எடுத்துகிட்டு அப்புறமா ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துங்க. மஞ்சள் பொடி சேர்த்தோன்னா கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துங்க, தூள் உப்பு சேர்த்துங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து இடியாப்பத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கனால நான் கம்மி தான் சேர்த்துக்கிறேன். நான் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துங்க. கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துங்க. நம்ம நார்மலாக லெமன் ரைஸ் இது மாதிரி தாங்க, அதில் வந்து ரைஸ் சேர்த்துக்கிறோம். இதில் வந்து இடியாப்பம் பிழிஞ்சு சேர்த்துக்கிறோம், அவ்வளோதாங்க. வேறு ஒன்றும் டிஃப்ரெண்ட் எதுவுமே கிடையாது. நம்ம ரைஸுக்கு பதில் நம்ம இது இடியாப்பம் சேர்த்துக்கிறோம். இதை மாதிரி செஞ்சு பாருங்க. இடியாப்பம் தேங்காய் பால் பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படி பிடிக்காதவங்க இதை மாதிரி கூட நம்ம செஞ்சு சாப்பிடலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி சாப்பிட்றதோட இதே மாதிரி சாப்பிட்டா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாவும் இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. நல்லா கலரி விடுங்க, அப்போ தான் நல்லா அந்த வெள்ளெல்லாம் கொஞ்சம் இதுவும் மசாலாலாம் ஒட்டி கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லை அங்கங்கே ஒயிட் ஒயிட்டாக இருக்கும். இதில் கொத்தமல்லி தூவிட்டு நம்ம சாப்பிட்லாம், ரொம்பவும் நல்லாயிருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.